குடைவரை கோயில் உள்ள ஒரே ஒரு பிள்ளையாருடைய சிற்பம் மாத்திரம் இருக்குது. இது கழுகுமலை பக்கத்தில் கழுகுமலையில் இருக்கக்கூடிய வெட்டுடையார் கோயில், சமணர் காலத்தில் உள்ள கல்வெட்டு, குடைவரை கோயில். எல்லாமே பாதி கம்ப்ளீட் பண்ணப்படாமலே இருக்கிறது. ஃபினிஷ் பண்ணலை இந்த கோயில் எல்லாமே. இதை பாருங்கள், எல்லாமே வெளிப்புறமாக தெரியுது. இன்கம்ப்ளீட்டாகவே இருக்குது. தமிழக அரசினுடைய தொல்பொருள், மத்திய அரசினுடைய தொல்பொருள் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இந்த கோயில் இருக்கிறது. அருமையாக மலையை குடஞ்சிருக்காங்க. சைஸாக கேக் கட் பண்ணத மாதிரி இந்த மலையை கட் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், உள்ளேருந்து வந்து வெளிப்புற மேலே வந்து அந்த கோபுரம் தெரியுதா? கோபுரம் தெரிகிறது. அப்படி சுற்றி வாரோம், நம்ம கோயிலை சுற்றி வருகிறோம். இந்த வேலை வந்து நிறைவு பெறுகிறது. இருந்தாலும் கூட விமானம், அற்புதமான விமானத்தை போட்டிருக்காங்க. மேலேருந்து பார்த்த மாதிரி தான் அற்புதமான அப்சரஸ்களுடைய மேலே அப்சரஸ் பெண்களுடைய சிற்பங்கள் இருக்கின்றன. தட்சிணாமூர்த்தி மான் மழுவோட அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காட்சி இருக்கிறது. யாழினுடைய சிற்பம் இருக்குது. தட்சிணாமூர்த்தி இங்கே ஒரு அப்சரஸ் பெண் அமர்ந்திருக்கிறார். அப்படி ஒய்யாரமாக அமர்ந்திருப்பது போல மிக நேர்த்தியாக மிக உருவத்தை பாருங்கள், முகத்தில் பாருங்கள், அற்புதமான ஒரு எக்ஸ்பிரஷன். இது காலத்தால் சிதைக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே அவங்களுடைய. இங்கே நரசிம்மர் மேலே வந்து நரசிம்மருடைய சிற்பம் இருக்குது. இது இந்துக்களுடைய ஒரு கட்டடக்கலை. பக்கத்தில் பார்த்த சமண கட்டடக்கலை, இந்துக்களுடைய கட்டடக்கலை, இந்து சிற்பங்கள் இருக்கின்றன. இது சங்கு சக்கரத்தோட பெருமாள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிற்பம். மேலே நரசிம்மருடைய ஒரு சிற்பம் இருக்குது. இது அப்சரஸ் அமர்ந்திருக்கிறார்கள்.
இது ஒய்யாரமாக அப்சரஸ் உட்கார்ந்துருக்காங்க. சிரிப்பை பாருங்கள் முகத்தில், மிகுந்த நேர்த்தியான ஒரு சிற்பம். அதே மாதிரி இதுவும் சங்கு சக்கரத்தோட இருக்கக்கூடிய ஒரு நேர்த்தியான ஒரு சிற்பம். ஒரு கம்பீரம், ஒரு புன்னகை. அதற்கு மேலே பாருங்கள், இரண்டு பேர் முகம் ஒரு மாதிரி அஷ்டகுணலாக வைத்துக்கொண்டு ரெண்டு பேருடைய சிற்பம் இருக்குது. இது கையில் ஒரு பாம்பை பிடித்து கொண்டு சிவபெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஒய்யாரமான சிற்பம். இது அவருடைய பூதகணங்கள் அங்கங்கே அமர்ந்திருக்காங்க. இது ஒய்யாரமான ஒரு சிற்பத்தை பாருங்கள். எல்லாமே ஒரு சிரிப்பான சிற்பம், சிரிப்பு இருக்குது. அதுக்கு மேலே பூதகணங்கள், அப்சரசுகள், அப்சரசுகள் ஒய்யாரமாக வந்திருக்காங்க. எல்லாமே மிகவும் எத்தனையோ சிலைகளை பார்த்துருக்கோம், மிகுந்த உயிரோட்டம் உள்ள சிலைகள். இதெல்லாம் சிவனுடைய பூதகணங்கள். ஒவ்வொருத்தரும் கையில் பாம்பு வைத்திருக்கிறார்கள். விதவிதமான விஷயங்கள் நம்ம காண கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சி. இப்பொழுது சூரிய பகவான் மேலே வந்திருக்காரு. சாயங்கால பொழுது, இது பொன்மாலை பொழுது. நீங்கள் ஒரு பல்லாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட மலையை அப்படியே கேக் மாதிரி வெட்டி அது உள்ள மேலேருந்து அப்படியே குடஞ்சி விமானத்தை கொண்டு வந்து சிற்பங்களை கிழிச்சி கீழே குடைவரை கோயிலை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது காலத்தின் சூழ்நிலை நிறைவு செய்யப்படாவிட்டாலும் கூட மிகுந்த அற்புதமாக இருக்கிறது. நீங்கள் வந்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலியிலிருந்து செங்கங்கரக்கூடிய பாதையில் இருக்குது. மேலான கூர்ந்து பார்த்தீங்கன்னா கழுகுகள் வட்டமடிக்கிறது. கழுகு மலை என்பதால் கழுகுகள் கருடன்களும் வட்டமடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல இந்த கோயில் அமைந்திருக்கு. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாக நீங்கள் தரிசிக்க வேண்டிய கோயில். நன்றி, வணக்கம்.